வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். P G T R B Tamil cut off prediction. தோழமைகளே, வள்ளுவர் வாசகர் வட்ட பயிற்சி மைய மாணவ மாணவியர் மற்றும் பயனாளர்கள் கொடுத்த தரவுகள் அடிப்படையில் தேர்வில் வெற்றி பெற எதிர்கா எதிர்பார்க்கப்படும் மதிப்பெண்கள் கட் ஆஃப் மார்க்ஸ் கீழே தரப்பட்டுள்ளது. பெஸ்ட் பர்ஃபார்மர் வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய சிறந்த மதிப்பெண் பெறுபவர்கள் பட்டியல். ஒன்று ஸ்ரீ புவனேஸ்வரி எம்பிசி உமன் நூற்றி மூணு, நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி மூணு. ரெண்டு எஸ் ஜோதி பிசி உமன் நூற்றி ஒன்றுக்கு சாரி நூற்றம்பதுக்கு நூற்றி ஒன்று. மூணு ஏ குழந்தை ஜெரசா பிசி உமன் நூற்றம்பதுக்கு நூறு. நான்கு டி சண்முகம் எஸ்சி ஜெனரல் நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூற்றி ஏழு. அஞ்சு ஏ சீதா எஸ்சி உமன் நூற்றம்பதுக்கு தொண்ணூற்றி ஐந்து. ஆறு ஏ வினோத்குமார் எஸ்சிஏ நூற்றி ஐம்பதுக்கு தொண்ணூற்றி ரெண்டு. பிசிஎம்மில் மேக்ஸிமம் பிலோ எயிட்டி எங்களுடைய ஸ்டூடெண்ட் ரெண்டு பேர் இருக்கிறதுனால அதை நான் பதிவு பண்ண கிடையாது. ஏன்னா எழுபத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு டு எண்பது பிசி முஸ்லீமில் சொல்கிறாங்க. அது கிடைக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு பேர் வச்சு போட முடியாது. அதே மாதிரி வள்ளுவர் வாசகர் வட்ட பயிற்சி மைய மாணவியர் இருபத்தி நாலு பேர், எங்கள் இன்ஸ்டியூட்டில் மொத்தம் இருபத்தி நாலு பேர் தொண்ணூற்றி மதிப்பெண்கள் மேல் எடுத்துள்ளனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சார், எனக்கு பிசிஎம்மில் முஸ்லீமில் ரெண்டே பேர், ரெண்டு மூணு பேர் தான் எங்களுடைய ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து எழுபத்தி அஞ்சு டு எண்பதுக்குள்ளே சொல்கிறாங்க. வேறு யாராச்சும் இருந்தால் சொன்னீங்கன்னா பிசிஎம்க்கு நான் சொல்லுவேன். அதே மாதிரி எஸ்டி வந்து ரெண்டு பேர், தசரதன் அப்படிங்கிறவர் எழுபத்தஞ்சு பதிவு பண்ணியிருக்காரு, இன்னொருத்தர் எழுபத்தஞ்சு சொல்கிறாரு. அதனால் எஸ்டி வந்து ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட்டு தான் இருக்கும். பிசிஎம்மும் அப்படி தான், ஒரு ஆறு ஏழு போஸ்ட்டு தான் இருக்கும். அது ரெண்டு மட்டும் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால் என்னால் குறைந்த ஆட்களை வைத்து எடுக்க முடியவில்லை. அடுத்தது கட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன். இது வந்து ஒரு உத்தேசமான பட்டியல் தான். ஜிடி ஜென்ரல் டென் தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே வாய்ப்புண்டு. ஜிடி உமன் தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே வாய்ப்புண்டு.
பிசி ஜென்ரல் எண்பத்தி எட்டு அபவ், பிசி உமன் எண்பத்தி ஆறு அபவ், எம்பிசி ஜென்ரல் எண்பத்தி எட்டு அபவ், எம்பிசி உமன் எண்பத்தி ஆறு அபவ், எஸ்சி ஜென்ரல் எண்பத்தி அஞ்சு அபவ், எஸ்சி உமன் எண்பத்தி மூணுக்கு மேலே, எஸ்சிஏ எண்பது. சார் கிட்டத்தட்ட இது வந்து இரநூத்தி பதினாறு, அதாவது பேக்லாக் வேக்கன்சி அதெல்லாம் சேர்த்து மொத்தம் டோட்டல் இரநூத்தி பதினாறு போஸ்ட்டுக்கு கால்குலேட் பண்ணி போட்ட கட் ஆஃப். இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்பயுமே அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. எங்களுடைய பயிற்சி மாணவர்களும் யூடியூப் பயனாளர்களும் கொடுத்த தரவுகள் லாஸ்ட் இயர் மாதிரி அதிகமாக யாருமே கொடுக்க கிடையாது. ஒரு கால்குலேட் பண்ணி வந்து போட்டேன். இருந்தாலும் பிசி மற்றும் எம்பிசி பிரிவினர் தொண்ணூறு மதிப்பெண்கள் மேல் பெற்றிருந்தால் வெற்றி உறுதி. எஸ்சி பிரிவினர் எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் மேல் பெற்றிருந்தால் வெற்றி உறுதி. இது உறுதி செய்யப்பட்டு தொண்ணூறு மார்க் பிசி எம்பிசினா கண்டிப்பாக உண்டு சார். எஸ்சி எண்பத்தஞ்சுனா உண்டு. அதே போல் ஒரு நியூஸ் ஒன்று சொல்கிறேன். போன பி யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆன ஒரு இருபது இருபத்தி ஐந்து பேர் இந்த பிஜிடிஆர்பியில் நைன்ட்டி ப்ளஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரீசெண்டாக தான் வந்து நியமன தேர்வு எழுதி வெற்றி பெற்று வேலைக்கு சென்றாங்க. இந்த கடினமான தேர்வுகளிலையும் அவங்க ஆசிரியராக பணியாற்றுறதுனால அவங்களுடைய பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஐயா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரி மதிப்பெண்கள். அதிகபட்சம் ஒரு அம்மா தொண்ணூற்றி ஏழு எம்பிசி, பிசியில் தொண்ணூற்றி நாலு ஜென்ஸு, தொண்ணூற்றி ஆறு பிசி உமன். இவங்க எல்லாம் லாஸ்ட் இயரில் டாப்பில் வந்தவங்க. இந்த வருஷமும் டாப்பில் இருக்கிறாங்க, பரவாயில்ல. அதனால் தொண்ணூறு மேலே இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருங்க, வெற்றி உறுதி. U G T R B Tamil, P G T R B Tamil, college T R B Tamil பயிற்சி வகுப்புகள் நடைபெறுது. தொடர் முயற்சி தாங்க வெற்றிக்கு வழிவகுக்கும். ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு எழுதிட்டு மறுபடியும் புத்தகத்தை தூக்கி மூட்டையை தூக்கி எரிஞ்சுவிட்டு மறுபடியும் எக்ஸாம் வந்தோன்னு எடுக்காதீங்க. இனி டெட்டு பாஸ் பண்ணியிருந்தா, எம்ஏ பிஎட் முடிச்சிருந்தா, நெட்டு பாஸ் பண்ணியிருந்தா அல்லது செட் பாஸ் பண்ணியிருந்தா இந்த மூணு எக்ஸாம் எழுதலாம்.
இந்த யூஜி பிஜி காலேஜ் டிஆர்பி எல்லாத்துக்குமே ஒரே ஃபீஸ் தான், ஒரே ஃபீஸ் தான் சார். இப்போ கூட எங்ககிட்ட PG TRB தமிழ் எழுதி அப்படியே கண்டினியூவாக படிப்பாங்க. டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ஃபீஸ் வாங்கிக்குவோம். அதனால் சொல்லக்கூடாது, வேலை கிடைக்கும் வரை படிக்கலாம். அதுதான் எங்களுடைய வெற்றிக்கு தாரக மந்திரம். போன வருஷம் விட்டவங்க அதுக்கும் போன வருஷம் விட்டவங்க இந்த வருஷம் வெற்றி கொடி நாட்டுவாங்க. வாருங்கள், Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். அட்மிஷன் வேணும், யூஜிடிஆர்பியோ பிஜிடிஆர்பியோ காலேஜ் டிஆர்பியோ வேணும்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.